Hi friends, welcome to Yashikar. நம்மளோட சன் டிவி நடிகர் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், சன் டிவியில் நடிச்சிருந்தாரு. அதே மாதிரி ரீசெண்டாக நம்மளோட கிழக்கு வாசல் சீரியல்லையும் நடிச்சிருந்தார். ஹீரோயினோட அண்ணா கேரக்டர் பண்ணியிருந்தாரு அருண், உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். இவர் வந்து அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜில் கொஞ்சம் ஒரு ஃபியூ டேஸ் முன்னாடி வந்து ஒரு அப்டேட் கொடுத்துருந்தாரு. ஃபைனலாக நான் இந்த காஸ்டியூமை போட்டுட்டேன், ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. ரொம்ப பெரிய ட்ரீம் எனக்கு இந்த மாதிரி போலீஸ் கெட்டப்பில் நடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ட்ரீம் வந்து சன் டிவியால் எனக்கு வந்து இப்போ நினைவாக இருக்குது. நியூ ப்ராஜெக்ட் சன் டிவியில் வந்து கமிட் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி அப்டேட் கொடுத்துருந்தாரு. ஆல்ரெடி இதை வந்து அப்டேட் பண்ணியிருந்தேன். எனக்கு என்னென்னா இவருக்கு பதில் இவர் அப்படின்னு ஒரு ப்ராஜெக்டில் வருவாருன்னு அப்படின்னு எதிர்பார்த்தேன். ஆனால் ஆல்ரெடி ஓடிட்டு இருக்க சீரியலில் தான் அது கன்ஃபார்மாக வந்திருக்காரு. ஆனால் என்னென்னா நியூ என்ட்ரியாக வந்திருக்காரு, இவருக்கு பதில் இவர் அப்படின்ட்டு வரல, ஒரு புது ரோலில் வந்திருக்காரு. நம்மளோட சன் டிவியில் ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்க ஒரு சீரியல் தான் செவந்தி. செவந்தி சீரியலில் இப்போ நம்மளோட அருண் வந்து நியூ என்ட்ரியாக என்ட்ரி கொடுத்துருக்காரு போலீஸாக. மேபி இவர் கூட செவந்தியோட பேரா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்கமிங்கில், என்னன்னு தெரியல. ஆனால் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் அப்கமிங் பேரா வருவாரா என்னன்ட்டு. செவந்தி சீரியல் இவரோட கனவை வந்து நினைவாக்கி கொடுத்துருக்கு அப்படிங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மை. ஏன்னா அவர் வந்து அவ்வளோ ஒரு ஹாப்பியாக அந்த ஒரு விஷயத்த வந்து ஷேர் பண்ணியிருந்தார். ரொம்ப நாள் கனவாக அவருக்கு இந்த கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷத்துக்கு மேலே சொன்னார். பன்னெண்டு வருஷ கனவாக அந்த யூனிஃபார்ம் மாட்டி ரொம்பவே கெத்தாக வந்து நிற்கணும் அப்படிங்கிறது அந்த ஒரு விஷயத்த இவங்க வந்து ஃபுல்ஃபில் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. இனி செவந்தி சீரியலில் நம்மளோட அருணை கண்டினியூஸாக போலீஸாக பார்க்கலாம். பாசிட்டிவ் கேரக்டராக தான் இருக்கும். கண்டிப்பாக செவந்திக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரியான கேரக்டராக தான் இருக்கும். வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்து என்ன இந்த சீரியலை பற்றி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.